அல்லேலூயா, ஆமேன், ஆமேன். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். ஆமேன். அடிமையாய் விற்கப்பட்டவன் அடிமையாய் அல்ல, அடிமையாகத்தான் போனான். கர்த்தர் அவனோடு கூட இருந்து காரியத்தை வாய்க்க செய்ததுனால அடிமையும் ஒரு நாள் ஆமேன் ஆமாம் அதிகாரியா நிற்கிறான், ஆளுகை பண்றான். கையை தட்டி கையை தட்டி. ஏன் ஆளுகை செய்கிறான்? கர்த்தர் அவனை ஆளுகை செய்ய வைக்கிறார். ஏன்? வீட்டுக்கு அதிபதியா இருக்கணும். இப்ப ராஜா யாரு? போர்த்திப்பார் தான் ராஜா. தலையாரிகளின் தலைவன் தான் அந்த அந்த வீட்டுக்கு அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ராஜா மாதிரி. இவன் யாரு? அதிபதி. ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல வச்சிருக்கிறான். புரியுதுங்களா? அவன் படிப்பான் அடுத்து. அதே எங்க இவனுக்கு ட்ரைனிங் எல்லாம் சூப்பராக கொடுத்து அடுத்து தூக்குனாரு பாருங்க, நாட்டுக்கு ராஜாவுடைய அதிபதியா மாத்திட்டார். கையை தட்டி ஆமேன், ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஆமேன். யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி அவன் தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். விசாரணைக்காரன் அவனுக்கு உண்டான யாவற்றையும் ஒப்பு கொடுத்தான். இது ட்ரையல் சொல்லுங்க, சும்மா ட்ரையல். ஆமாம், மெயின் பிக்சர் இனிமே தான் வரும். மெயின் பிக்சர் என்ன தெரியுமா? ஐ மீன், அவனை எகிப்து தேசமெங்கும் விசாரணைக்காரனாய் வைத்தான். கையை தட்டி. எத்தனை பேர் புரியுது? இப்போதைக்கு இங்கே விசாரணைக்காரனா இருக்கிறான், புரியுதுங்களா? அதிபதியா இருக்கிறான் இங்க, சரிங்களா? எல்லாவற்றையும் அவங்க கையில ஒப்பு வச்சுட்டான். அதே மாதிரி தான் அங்கே நடக்கும். பின்ன நாட்டுக்கே அவன் விசாரணைக்காரனா இருப்பான். எல்லாரும் அவன்கிட்ட தான் வரணும், யோசேப்பு கிட்ட தான் வரணும். எத்தனை பேர் புரியுது? இங்கே ட்ரைனிங் பீரியட் சொல்லுங்க. இப்போ நீங்கள் அனுபவிக்கிறது ட்ரைனிங் பீரியட், புரியுதா? ட்ரைனிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், சரிங்களா? போலீஸ் ட்ரைனிங்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மிலிட்ரி ட்ரைனிங் இன்னும் ஹெவியாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஆனால் வேலை கிடச்சிச்சுன்னா சூப்பர். ஆ ஆனால் ஒன்று, ஜெயம் கர்த்தரால் வரும். கண்டிப்பாக ஜெயம் வரும். ஆமேன். ஜெயம் கர்த்தரால் வரும், கண்டிப்பாக ஜெயம் வரும். ஆமேன். கர்த்தர் நல்லவர். இப்போ பாருங்க, ஆமேன். அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் விசாரணைக்காரன் ஆக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தின் எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. கையை தட்டி. எப்படியா? இவனை எப்போ அவன் உயர்த்தினாரோ அதுலேருந்து அவனுக்கு ஒரே ஆசீர்வாதம் மழையா இருக்கு, பயங்கரமாக வளருதான். இதே மாதிரி தான் அங்கேயும் எப்போ இவன் போய் பொறுப்பு எடுப்பானோ அதுல இருந்து ஆமாம் இவன் கொடுக்குற ஆலோசனைப்படி எகிப்து கஜானா நிரம்பும். எகிப்து தான் செழிப்பான தேசம், புரியுதுங்களா? ஆமேன். கர்த்தர் நல்லவர். ஆமேன், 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 ஆமேன்.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது, எல்லாவற்றிலும் இருந்தது. ஆமென். ஆகையால் அவன் தனக்கு உண்டானது எல்லாம் யோசேப்பின் கையிலே ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருக்கிற மற்றொன்றை குறித்து விசாரியாதிருந்தான். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரம் சௌந்தரிய முகம் உள்ளவனாக இருந்தான். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி தான் அங்கேயும் ராஜா எல்லாத்தையும் அவங்கள ஒப்பு கொடுத்துருவார். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதிகாரத்தில் அந்த சீட்டு மட்டும்தான்பா எனக்கு ராஜாங்கிற சீட்டு, மற்றபடி எல்லாமே உன் கண்ட்ரோல் தான் அப்படின்றவார். எவ்வளோ பெரிய விஷயம். ஆ உங்களுக்கு புறஜாதியான ஒருத்தனை, அடிமையான ஒருத்தனை இப்படி உயர்வுலலாம் கொண்டு வைக்க முடியாது. புரியுதுங்களா? நீங்கள் நல்ல பைபிள் பார்த்துட்டீங்கன்னா, தானியேல் அடிமையான எபிரேயன், ஆனால் அதிபதியாக இருந்தான். ம் நேபுகாத் நேச்சர் கூட. சரிங்களா? ஆமேன். யோசேப்பு அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எவ்வளோ தானியேலுக்கு விரோதமாக எவ்வளோ பேர் கிளம்புனான் தெரியுமா? நம்மளெல்லாம் விட்டுட்டு அவனை பிடிச்சி இவர் தொங்கிட்டு இருக்கார், அவனை பெரிய ஆள் ஆக்கிட்டு இருக்கார் அப்படின்னு. அதே மாதிரி தான் யோசேப்புக்கும். ஆனால் கர்த்தர் நினச்சார்னா நடக்கும். சொல்லுங்கள் கையை தட்டி, கர்த்தர் நினச்சார்னா எந்த இனம், எந்த ஜாதி, என்ன இது, அதெல்லாம் மேட்டரே கிடையாது. அவர் உங்களை உயர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டார்னா முடிவு பண்ணி தான் வச்சிருக்கிறார். எந்த இடத்துல உயர்த்துவார்னு யாருக்கு தெரியும்? உயர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டார். ஆமாம், அதனால உயிரோடு இருக்கிறீங்க. சொல்லுங்க, கர்த்தர் என்ன உயர்த்துறது உறுதி. எப்படி எதை வச்சு சொல்றீங்க? நான் உயிரோடு இருக்கிறேனே, என்னை உயிரோடு வச்சிருக்கிறாரே, அப்போ உயர்த்த போறாருன்னு அர்த்தம். பெரிய உயர்வான இடத்துல என்னை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு தான் என்னை இன்னைக்கு உயிரோடு வச்சிருக்கிறார். ஆமேன். நம்புறீங்களா? கண்டிப்பா. ஆமேன், ஆமேன். ஆ எந்த இடத்துல கொண்டு வைப்பார்னு தெரியாது, ஆனால் உயர்த்துறது உறுதி. ஓகே.